யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டாலன்றி யாவருக்கும் தோன்றாது சத்தியம். தொல்லை பெருநிலம் சூகரமாய்க்கின்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினால் சான்றாரும் அற்றதனி வெளிக்கே வந்து சிந்திப்பதே.
பொருள்: யான், தான் என்னும் இரண்டு சொற்களும் இல்லாமற் போனாலன்றி அத்துவித முக்தி எவருக்கும் தோன்றாது. இது உண்மை. பழமை பொருந்திய பெரிய பூமியை வராகமாய் உருவெடுத்து பிளந்தவராகிய திருமாலின் திருமருகரும் முருகவேளுமாகிய கருணைக்கு உறைவிடமாகிய கிருபாகரனது உபதேசக் கேள்வியினால் சாட்சி ஒருவரும் இல்லாத ஒப்பற்ற ஞான வெளியில் திருமுருகப் பெருமானின் திருவருளால் வந்து கூடுவது அத்துவித முக்தியாகும்.